இலக்கிய மஞ்சரி வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். இஸ்லாமே இவ்வுலகில் என்றும் வாழும் என்ற தலைப்பில் புலவர் ஆனா நைனார் முகம்மது அவர்கள் எழுதியிருக்கும் கவிதை. இறையொன்று மறையொன்று என்றே கொண்டு இயற்கையாய்த் தோன்றுகின்ற பிறையைக் கண்டு இறைதூதர் அண்ணல் நபி வழியில் நின்று இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை என்று இறையில்லம் 5 முறை தினமும் சென்று இதயத்தில் சுத்தமுடன் தொழுகை ஏற்று நிறைவாக வாழும் நேர் வழியைக் காட்டும் நிகரில்லா நன்மார்க்கம் இஸ்லாம் ஒன்றே. முரண்பட்டு நின்றவரை ஒன்று கூட்டி முஸ்லிம்கள் எனும் பெயரை அவர்க்குச் சூட்டி நிழல்படவே கலிமாவோடைந்தும் வைத்து நெஞ்சுக்கு நீதி சொல்லி வாழ வைத்த திருநபியாம் அண்ணல் நல் கொள்கையேற்று தீன்வழியில் நடக்கின்ற இஸ்லாம் என்னும் பெருமைமிகு மார்க்கத்தில் இருப்போர்க்குள்ளே பிரிவில்லை பேதமில்லை என்பதுண்மை. பெண்ணுக்குச் சொத்துரிமை அளிக்கச் சொல்லி பிழை செய்வார் திருந்துதற்குப் பாதை காட்டி எண்ணெழுத்துக் கற்பதனை கடமையாக்கி ஏற்றமிகு திருக்குர்ஆன் ஓதச் சொல்லி எண்ணம் சொல் செயல்களிலே தூய்மை காத்து எத்தீங்கும் செய்யாது மக்கள் வாழ உண்மையான மார்க்கமாகச் சிறந்து நிற்கும் உயர்வுமிகு இஸ்லாத்திற்கிணையே இல்லை. வரைபடத்தில் 50க்கு மேலே நாளும் வனமுஸ்லிம் நாடுள்ள உயர்வு பெற்றோம். தரமான அரசியலை எடுத்துக் காட்டித் தன்னலத்தை முற்றிலுமே வாழ்வில் நீக்கி வரலாற்றில் தனியிடத்தை வகையாய்ப் பெற்று வளமான ஆட்சியினை எடுத்துக் காட்டி புரட்சியினை அண்ணல் நபி செய்ததாலே புனிதமிகு இஸ்லாத்தை புவியில் பெற்றோம். மார்க்கத்தை காக்கின்ற பொறுப்பிலுள்ளார் மாறாது ஷரியத்தின் நெறியில் நிற்பார். பார்முழுதும் தப்லீக்கை பரப்பும் வல்லார் பண்பாட்டை காக்கின்ற மங்கை நல்லார். ஊர் ஊராய் இறையில்லம் கட்டித்தந்து உயர்பணியில் மகிழ்கின்ற ஈகை மிக்கார். சீரோடும் சிறப்போடும் வளர்க வாழ்க சிந்தை நிறை அருளாளன் அல்லாஹ் அன்பால். இலக்கியத்தில் எண்ணற்ற புதுமை தந்து இனிய சுவை உணவு வகை நிறையத் தந்து உலகத்து அதிசயங்கள் உவந்து தந்து உலகோரை உரிமையுடன் ஒருங்கிணைத்து நலமிக்க வாழ்விற்கு நேர்மை என்னும் நல்லொழுக்க வழிகாட்டல் பலவும் தந்து இல்லாரும் உள்ளாரும் ஒன்றே என்னும் இஸ்லாமே இவ்வுலகில் என்றும் வாழும்.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். இஸ்லாமிய தமிழ் இலக்கியமும் தென்னிலங்கையும் என்ற தலைப்பில் MY Safarulla Khan எழுதியுள்ள கட்டுரையின் முதற் பகுதி.
இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் இலங்கை முஸ்லிம்களின் பங்களிப்பு பற்றி ஆராயும் பொழுது தென்னிலங்கை முஸ்லிம்களின் பங்கும் பணியும் பற்றி தனியாக ஆராய்வது அவசியமாகும். சிங்கள மக்கள் மத்தியில் முழுக்க முழுக்க தமிழை தாய்மொழியாகவும் தமது எழுத்து மொழியாகவும் கொண்டு பன்னெடுங்காலமாக தமக்கென தனியானதொரு கலாச்சாரத்தையும் கலை இலக்கிய மரபினையும் அவர்கள் பேணி வந்துள்ளனர். அவர்களது பங்களிப்பு இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் அரபு தமிழ், தமிழ், சிங்கள, சிங்கள தமிழ், அரபு சிங்களம் என பன்முகங்கொண்டு விளங்குகின்றது. வரலாற்று பின்னணி. 19ஆம் நூற்றாண்டு முதலே தென் மாகாணத்தின் காலியிலும் 12ஆம் நூற்றாண்டில் வெலிகம, மாத்தர, தெவினுவர முதலிய முக்கிய பட்டணங்களில் அராபிய, தென்னிந்திய முஸ்லிம்களும் அவர்களது வழித்தோன்றல்களும் வாழ்ந்துள்ளனர் என்பதற்கான வரலாற்றுச் சான்றுகள் நிலவுகின்றன. எனினும் 1505ஆம் ஆண்டு போர்த்துகீசரின் வருகை, 1554ஆம் ஆண்டு தொடக்கம் 1620ஆம் ஆண்டுகளில் அவர்கள் மக்கொனை முதல் தெவினுவர வரை முஸ்லிம்கள் மீது மேற்கொண்ட படுகொலைகள், சூறையாடல்கள் காரணமாக இப்பிரதேச கரையோர முஸ்லிம்கள் உள்நாட்டிற்கும் கிழக்கு மத்திய மாகாணங்களுக்கும் இடம்பெயர்ந்தனர். பிரித்தானிய ஆட்சி காலம் வரை அவர்களது வர்த்தக நடவடிக்கைகளுக்கு இடப்பட்ட முட்டுக்கட்டைகள், கெடுபிடிகளால் அக்கால இந்நாட்டு முஸ்லிம்களின் சமூக, சமய, கலாச்சார நிலை பற்றி தெளிவாக அறிய முடியாதுள்ளது. ஒல்லாந்தர் காலத்தில் இலங்கை முஸ்லிம்களின் சமய கல்வியில் புதிய திருப்பங்கள் ஏற்பட்டன. ஒல்லாந்தரின் கிழக்கிந்திய நாடுகளிலிருந்து அவற்றை தற்பொழுது இந்தோனேசியா என்று அழைக்கின்றார்கள். அரச குடும்பத்தினர் பலரும் அறிஞர் பலரும் கொழும்பிற்கு நாடு கடத்தப்பட்டார்கள். இந்தோனேசியாவில் உள்ள முஸ்லிம் மக்களில் பெரும்பாலானோர் சாஃபி மதுஹபைச் சேர்ந்தவர்கள் என்பது யாவரும் அறிந்ததே. எனவே அவர்களுள் பலர் மார்க்க கிரந்தங்களை கொண்டு வந்தார்கள். தாம் கொண்டு வந்த கிரந்தங்களை பாடல்களாக அவர்கள் பாவித்து சில மதரசாக்களை நடத்தினார்கள். ஒல்லாந்தர் காலத்தில் இலங்கை துறைமுகங்களில் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கும் கீழக்கரை, காயல்பட்டணம், மலையாள பகுதிகள் ஆகிய பிரதேசங்களில் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கும் இடையில் மிகுந்த தொடர்பு ஏற்பட்டது. வியாபார ரீதியாக அவை தோன்றினாலும் மார்க்க அறிஞர்களின் தொடர்புகளும் விரிவடைந்தன என்றால் மிகையாகாது. அந்த தொடர்பு பிரித்தானியர் இலங்கையின் ஆட்சியை பெற்ற பொழுதும் நீடித்தது.
ஹசரத் கசாவத்தே சேக் முகமது ஆலிம் அப்பா அவர்களும் காயல் பட்டணத்தில் ஓதினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை துறைமுகப் பட்டினங்களில், குறிப்பாக கொழும்பு, காலி போன்ற நகரங்களில் மார்க்க அறிஞர்கள் குழு தொடர்ந்து செல்வாக்கில் இருந்து வந்திருக்கின்றது. சென்ற நூற்றாண்டின் முதற் பகுதியில் வாழ்ந்த முஸ்லிம்களை பற்றி விவரித்த சர் அலெக்சாண்டர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இலங்கையில் வசிக்கும் முஸ்லிம்களின் தொகை 70,000 ஆகும். அவர்கள் இத்தீவின் எல்லா பகுதிகளிலும் வாழ்கின்றார்கள். முஸ்லிம் வியாபாரிகள் தமது வியாபார தளங்களை புத்தளம், கொழும்பு, பேருவலை, காலி போன்ற பகுதிகளில் அமைத்து மலபார், கன்னியாகுமரி வட்டங்களுடன் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் நடத்துகின்றார்கள். அவர்கள் சாஃபி மதுஹபைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடைய மார்க்க கல்விக்காக உம்தா என்ற கிரந்தத்தை கையாளுகின்றார்கள். அது அரபு மொழியில் எழுதப்பட்டது. கிறிஸ்துக்கு பின் 12ஆம் நூற்றாண்டில் அரேபியாவில் இருந்து இலங்கைக்கு வந்த மார்க்க அறிஞர் ஒருவரினால் அது எழுதப்பட்டது என கூறப்படுகின்றது. அவர்களிடம் அதிக புழக்கத்தில் இருக்கும் இஸ்லாமிய சட்ட நூலின் உரை மஹல்லி என்பதாகும். அது முழுக்க முழுக்க அரபு மொழியில் எழுதப்பட்டுள்ளது. உரை தற்கால அரபு மொழியில் உள்ளது என்கின்றார். ஆங்கிலேய ஆட்சியில் இந்நாட்டு முஸ்லிம்களின் பொருளாதார பங்களிப்பை அவர்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டமையால் இலங்கை முஸ்லிம்கள் ஓரளவு ஆறுதல் அடைந்தனர். எனவே இலங்கையின் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாறு 19ஆம் நூற்றாண்டிலிருந்து ஆரம்பிக்கின்றது என கொண்டால் அந்நூற்றாண்டின் நடுப்பகுதி முதலே இஸ்லாமிய தமிழ் இலக்கிய படைப்புகள் தென்னவர்களால் படைக்கப்பட்டு வந்துள்ளன என இன்று நமக்கு கிடைத்துள்ள படைப்பிலக்கிய ஆதாரங்கள் மூலம் உறுதியாக கொள்ளலாம்.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது பாடல் பக்கம். கலாமே இக்பால், அதாவது இக்பாலின் சொற்கள் என்ற வரிசையில் பாடல்களாக பாடப்பட்ட அல்லாமா முஹம்மத் இக்பால் அவர்களது கவிதை ஷஃப்கத் அமானத் அலி, சனம் மார்வி ஆகியோர் பாடியது.
ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। ये दौर अपने बराहीम की तलाश में, ये दौर अपने बराहीम की तलाश में, सनम कदा है जहाँ ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह।
ये मालो दौलत दुनिया, ये रिश्ता पैवंद, ये मालो दौलत दुनिया, ये रिश्ता पैवंद, ये मालो दौलत दुनिया, ये रिश्ता पैवंद, बुतान वहम गुमाला इलाहा इल्लल्लाह, ला इलाहा
किया है तूने मताए गुरूर का सौदा, किया है तूने मताए गुरूर का सौदा, किया है तूने मताए गुरूर का सौदा, फरेब सूदो ज़ियां ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह।
அடுத்து வருவது விருந்தினர் பக்கம். எழுத்தாளர், கவிஞர், கல்வியலாளர் என்ற பன்முகம் கொண்டவர் மணிப்புலவர் மருதூர் ஏ. மஜீத் அவர்கள். அவருடைய இலக்கிய அனுபவங்களின் இரண்டாம் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
பன்னீர் வாசம் பரவுகிறது என்னுடைய முதலாவது ஒரு சிறுகதை தொகுதி. 1979 நான் அதை போட்டேன். அதிலே எனக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம். எழுத்தாளர்கள் பாடசாலைகளில் வெளியீட்டு விழா நடத்தும் பொழுது நான் ஹோட்டல் தபிரபேனில் நடத்தினேன். அதில் எனக்கு ஒரு முதலாவது பிரதி எடுத்தவர் 3000 ரூபா வச்சார். 1000 புத்தகம் அடித்ததே இந்த 3000 ரூபா. அந்த 3000 ரூபா அவர் தந்தார். பல்லா கிளப் ஹாஜியார்னு சொல்லி போட்டு சத்தக் ஹாஜியார் அவர் எடுத்தார். எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருந்துச்சு. அதோட இன்னும் உற்சாகம் கூடிட்டு எனக்கு எழுதுறதுக்கு. எப்படி நான் என் வாழ்க்கையில் எழுத்தால நான் ஒரு நாளும் துன்பப்பட்டது கிடையாது. 1000 புத்தகம் அடிப்பேன், 2 மாதத்துக்குள்ளே விற்று முடிஞ்சிடும். எனக்கு வட்டங்கள் கூட. மற்ற என்னோடய எழுத்தும் அப்படி. என்னோட நான் அந்த கண்ட அனுபவம் என்ன, இன்னும் நல்ல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன். எழுத்து உலகில் இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எழுதுனீங்கண்டா நீங்கள் விற்பனையை பற்றி அக்கறைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் விற்பனையை பற்றி எப்போ அக்கறைப்படுறீங்கடா சமூகத்துக்கு தேவையில்லாத எழுதி கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. யாரும் வாங்குறாங்க பலோர்க்காரமாக உனக்கு தீர்த்த பண்ணி கிடக்கு. நாம் அவனுக்கு தேவை எழுதுனா அவன் தேடி வாரான் அதை வாங்குறதுக்கு. உதாரணமாக நீரழிவு வியாதியும் அதை பற்றிய சில அனுபவ குறிப்புகள் ஒரு புத்தகம் எழுதினேன். 4வது பதிப்பு போகுது.
எனக்கு திரும்ப திரும்ப அடிக்கிற கஷ்டத்தினால் நான் பேசாமல் இருக்கிறேனே தவிர, இல்லாட்டி அடித்தா விற்றுக்கிட்டே இருக்கும். வீட்டை வந்து வாங்குறாங்க. அது மாதிரி இளமைன்ற ரகசியம் நீடித்தாயிடும். யாருக்கு இளமையில் விருப்பம் இல்லை, யாருக்கு அந்த ஆய்வு நீடணுங்கிறதுல விருப்பம் இல்லாமல் இருக்குது, எல்லாருக்கும் தான். அப்போ அந்த புத்தகத்தை அவன் படிக்க விரும்புகிறாங்க. என்ன பார்க்கணும்னு அதுக்கு ஒரு காரணம்னு யோசிக்கிறாங்க. வெறும் 76 77 வயசு வரையும் இப்படி சந்தோஷமாக இருக்கிறாரு, இதுக்கு என்ன ரகசியம், ஒருவேளை அந்த புத்தகத்தில் எழுதிப்பாருன்னு யோசிக்கிறாங்க. எனவே இப்படியான விஷயங்களை தேவை எழுதணும்டா, நாங்கள் பிரச்சனைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்காக நான் சிறுகதை எழுத வேணாம், கவிதை எழுத வேணாம்னு சொல்லலை. ஆனால் அப்படி எழுதும்பொழுது அந்த இலங்கையில் அது ரொம்ப கஷ்டம். இந்தியாவில் அதுக்கு மார்க்கெட் இருக்குது, எக்கச்சக்கமான தமிழ் வாசகர்கள் இருக்கிறாங்க. இங்கே அப்படியும் இல்லை. இந்த இலக்கிய உலகத்தில் ஆரம்ப காலத்தில் இருந்த ஒரு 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 சந்துஷ்டி இப்போ இல்லை போல எனக்கு படுகுது. நான் அந்நேரம் ஒரு இளைஞன், கல்யாணம் கூட முடிக்காத ஒரு கட்டம். என்னுடைய அந்த நாங்கள் ஒரு தமிழ் எழுத்தாளர் சங்கம் ஒரு சங்கம் வச்சுருந்தோம். அதில் நீலாவணன் தலைவர், நான் உபதலைவர், காரியதரிசி நான் நினைக்கிறேன் மருதூர் கொத்தனா இருக்கலாம். நான் திருமணம் முடித்த உடனே அந்த அவ்வளோ பேர் அந்த தமிழ் சங்கத்தில் உள்ள அவ்வளோ பேரும் சேர்ந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வாழ்த்து பத்திரம் எழுதி அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பந்தி அவரவர் பேரை கீழே போட்டு அது அந்த அந்த பத்திரம் என்கிட்ட இப்பயும் இருக்குது. அதில் நீலாவணன் எழுதினார். ஆரம்பம் அவர் தான் தலைவர் என்ற வகையில் முதலாவது பந்தி அவர் தான் எழுதினார். மாப்பிளே மஜிதே ரபிக்கா நூனனும் பூப்பறி பாடும் புதுவண்டே ஆப்புட்டீர் அன்பு சிறையினுள் என்று அந்த ஆரம்பித்தார். அது பிறகு மருதூர் கொத்தன் எழுதினார். அது பிறகு சண்முகன் சிவலிங்கம், அது பிறகு எம்.ஏ. நூமான். அப்படி அது ஒரு அற்புதமான ஒரு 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 விடயம் அது. இந்த எல்லாரும் அவங்க வந்தாங்க. அப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாரு. அந்த எழுத்தாளர் சங்கத்தில் நாங்கள் கணக்கு விஷயங்களை செய்தோம். ஆனால் பிற்காலத்தில் சின்ன ஒரு பிரச்சனையால், ஒரு பேர் பிரச்சனை, அதால் ரெண்டாக பிரிஞ்சு செயல்பாடு இல்லாமல் போச்சு. இதுபோல் நானும் முத்துமீரானும் சேர்ந்து, நானும் முத்துமீரானும் மிக நெருக்கமான உறவாக இருந்தோம் இந்த இலக்கியத்தோடு. நாங்கள் ரெண்டும் படிக்கிற காலத்திலேயே பேனா நண்பர்கள். பிறகு நாங்கள் அந்த எழுத்துத்துறையில் ஈடுபட்டதுக்கு பிறகு ரெண்டு பேரும் மிச்ச நெருக்கமாக இருந்தோம். அப்போ நிந்தவூரில் நாங்கள் ஒரு தமிழ் இலக்கிய விழா ஒன்று நடத்தினோம். ஒரு ஃபுல் டே விழா அது, காலையிலேருந்து பின்னரம் வரையும். அந்த விழாவில் கூட எத்தனை பேர் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்தாங்க. S Ponnuthurai, Dominic Jeeva, VC Kandaiah, அண்ணல், இப்படி கணக்கு பேர் வந்து அவங்கள்டையும் ரெண்டு கோஷ்டி வந்தாங்க. எஸ் பொன்னுத்துரையோட கோஷ்டி உண்டு, டொமினிக் ஜீவாவோட கோஷ்டி உண்டு. அங்கே ரெண்டு பேரும் வந்துட்டு கோஷ்டி வந்தாலும் கூட எங்கட அந்த விழாவில் அவங்களுக்கு காட்டிக்கல இல்லை. அவரவரை பங்கு அவரவர் செய்தாங்க. செய்து அற்புதமாக அந்த விழாவை நடத்தினோம். தினகரன் எங்களுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு பக்கத்தை ஒதுக்கி இருந்துச்சு அந்த விழாவை பிரசுரிக்கிறதுக்காக. நான் என்னுடைய இப்போ அந்த கட்டிங் இருக்குது. அப்படி அற்புதமான விஷயங்கள்லாம் செய்தோம். ஆனால் பிற்கால இப்போ அப்படி ஒரு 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 உறவோடு செய்கிறதுக்கான ஒரு வழியே காணலை. நடக்குது கொஞ்சம் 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 அந்த அந்த சந்துஷ்டி இல்லை. அவரவரை கூட்டுக்கு வீசிக்கிட்டு போகிற அளவுக்கு தான் இப்போ இருக்குது. முந்தைய ஒரு எல்லாரும் ஒத்து தமிழ் முஸ்லீமோட பிரச்சனையும் ரொம்ப குறைவு. எல்லாரும் ஒத்து தான் செய்தோம். இப்போ நான் நூமாலாம் போய் அங்கே நீலாவணன் விட்ட பின்னரத்தில் இருப்போம்.
மௌலானா ஹசன் மௌலானா வருவார், முத்துமீரா. அப்படி நீலாவணை விட ஒரு பெரிய ஒரு களமாக இருந்துச்சு நீலாவணையில். அதுக்குள்ளே நாங்கள் இரவுக்கு 10 மணி வரையும் அதில் காய்ச்சிருப்போம். அது மாதிரி காரதீவில் கூடுவோம். இப்படி கணக்கு விஷயங்கள் அற்புதமாக நடந்துச்சு. அதெல்லாம் இப்போ குறைந்திருக்கிறதாக நான் உணர்கிறேன். நான் ஆரம்பத்தில் கவிதை எழுதினேன். முதலாவது கவிதை வந்து போட்டிலாம் நான் எழுதினேன். அந்த கவிதையை சுதந்திரன் பத்திரிகையில் நேரம் ST Sivanayagam சுதந்திரன் பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கிறார். அதில் ஈற்றடி கவிதை போட்டி ஒன்று வந்துச்சு. அந்நேரம் நான் படிக்கிறேன். கன்னத்தை என் பக்கம் காட்டு, இதுதான் அந்த கடைசி ஈற்றடியும். அதை நாங்கள் நிரப்பணும். நிரப்பினோம்னா பரிசு. இந்த போட்டியில் கலந்து கொள்றதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. எங்கள் தகப்பனார் சுதந்திரன் பத்திரிகை எடுப்பார். இந்த கன்னத்தை என் பக்கம் காட்டுக்கு நான் பாடி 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 எழுதினேன். எனக்கு நேரம் வெண்பா இலக்கணம் ஒன்றும் தெரியாது படிக்கிற நேரம். காகக்கருப்பி கருநீல மையழகி ஆக்கை பொய் என்று அறிந்திலேயோ ஏக்கமேன் சொன்னதை கேள், முத்தம் சொர்க்கத்து வாசலடி கன்னத்தை என் பக்கம் காட்டு என்று எழுதி அனுப்பிட்டேன். எனக்கு பரிசு கிடைச்சிட்டு. அதோட பள்ளிக்கூட பாடசாலையில் எனக்கு ஒரு பெரிய ஒரு பேர். அதுக்கு பிறகு நான் எனக்கு என்ன தானாக அறியாமலே கவிதை பாட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு பிறகு தான் நான் சிறுகதைக்குள்ளே போனது.
இனி வருவது ரசனை பக்கம்.
பெண்களுடைய முகத்திலே இருந்த முக்காட்டை காணவில்லையே, நீங்கள் எப்படி முக்காடு இல்லாமல் வெளியே போய் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய முகத்திலே எங்கே போனது என்று பெண்களை பார்த்து அல்லாமா இக்பால் கேட்டாராம். அவருடைய கற்பனை. அப்பொழுது பெண்கள் சொன்னார்களாம், இந்த திரையெல்லாம் எங்களுடைய ஆண்களுடைய அறிவுக்கு போடப்பட்டு விட்டது. அவருடைய கற்பனை.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஃபர்சானா ராசிக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.